It's about சினிமாவில் இந்த வீடியோவில் நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. Kamrudin அண்ட் Aurora. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இப்போது வந்து ஒரு பாண்ட் வந்து க்ரியேட் ஆகுது. ஸோ இப்போ வந்து கம்ருதீனுக்கு வந்து சுத்தமாக வந்து பார்வதி கூட வந்து ஆகலை. ஸோ இப்போ அவர் வந்து அவேவாக தான் இருக்கார். பார்வதியும் வந்து பெருசாக அவங்க கூட வந்து பேசுகிறதில்ல. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா Kamrudin வந்து அவங்க கிட்ட வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொன்னாங்க. இந்த மாதிரி பார்த்துரு, ஏன்னா வாட்டர்மெலன் பற்றி உனக்கு தெரியும்ல, ஃபர்ஸ்டே நான் சொன்னது தான். ஏன்னா இன்றைக்கி வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து Aurora கிட்ட வந்து சண்டை போட்டுருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது நேற்று. ஸோ இப்போ அதை வந்து ரெஃபர் பண்ணி அவர் அப்படி தான் எப்போனா வந்து மாறுவார், அதுக்கு தான் வந்து நான் சொன்னேன், நீ பார்த்துரு, நான் இப்போ நான் க்ளோஸ் ஃப்ரெண்டாக பார்த்துட்டேன், அதான் உங்ககிட்ட இதை நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அட்வைஸ் கொடுத்தது பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து இப்போது வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் என்ன பண்ணுறாரு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. Aurora அவர் வந்து அவருக்கு ஆப்போசிட்டாக பேசவே கூடாதுன்னு நினைக்கிறாரு. அவர் ஆப்போசிட்டாக பேசினா அவர் வந்து நம்மளை வந்து தப்பாக நினைக்கிறாரு. ஸோ நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் Kamrudin, என்ன அப்படின்னா இந்த வீக் வந்து நீ ரொம்பவே பாசிட்டிவாக இருந்த, கோவம் குறைச்சிக்கிட்ட, நியாயமாக சண்டை போட்ட, வார்த்தை எதுவுமே வந்து விடலை. ஸோ இந்த வாரம் உனக்கு வந்து செம்ம ப்ரோக்ரஸ்ஸு. ஸோ இது வந்து உனக்கு உண்மையிலே வந்து இந்த வாரம் ஒரு ஒர்ஸ்ட் பர்ஃபார்மர்லேயோ அந்த மாதிரி எதுலேயுமே வந்து போட மாட்டாங்க. ஸோ இதுதான் வந்து Bigg Boss இந்த மாதிரி தான் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அட்வைஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ ஏன் வந்து Bigg Boss வந்து எங்கான ஒரு எங்கான கண்டஸ்டன்ஸ் வந்து எடுத்து போடுறாங்க, டாஸ்க் எல்லாமே வந்து விளையாடுவோம் அப்படின்னு சொல்லி, நீ டாஸ்க்கெல்லாம் வந்து நல்லா பண்ண, ஸோ அதனால் இதே மாதிரி வந்து நீ மெயின்டைன் பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவர் Kamrudin அதுக்கு என்ன சொன்னார் அப்படின்னா, இல்லை நான் வெளியே வந்து Bigg Boss வந்து சரியாக பார்த்துட்டு வரல, ஜஸ்ட் அவுட்லைன் மட்டும் இதுதான் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்தது தான் பிரச்சனையாக போச்சு, நான் கொஞ்சம் இன்னும் பார்த்துட்டு வந்திருக்கணும், எப்படி விளையாடணும் அப்படின்னு சொல்லி அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லிட்டு இருந்தார். ஸோ Kamrudin அடிக்கடி சொன்ன ஒரு விஷயம் இதுதான். அவருக்கு வந்து சுத்தமாக Bigg Boss பற்றி ஒரு ஐடியாவே இல்லை. மேபி வந்து Bigg Boss வீட்டுக்குள்ளே வரவங்க எபிசோட்ஸ் பார்த்துருக்காங்களோ இல்லையோ, ஆனால் ப்ரோமோவை பார்த்துட்டு வருவாங்க. ப்ரோமோ வந்து ஈஸியாக 30 செகண்ட்ஸ் அப்படிங்கிறனால அவங்களுக்கு ஃப்ரீ டைமில் வந்து அப்பப்போ வந்து பார்த்துருப்பாங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து எபிசோட்ஸ் பார்க்காதவங்களுக்கு Bigg Boss பற்றின ஐடியா எல்லாமே ப்ரோமோவில் இருக்கும். இல்லைனா வந்து அந்த குட்டி குட்டி கிளிப் வந்து ட்ரெண்டிங்காக போகும்ல, அதை பார்த்துட்டு வருவாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து Kamrudin வந்து வந்திருக்கார் போல். அதனால தான் வந்து அவருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷனில் வந்து இருந்திருக்கிறதா வந்து அவர் சொல்கிறது வந்து நம்மளுக்கு புரியுது. வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் இதுக்கு மேலே எப்படி போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ இதே மாதிரி எல்லாம் Bigg Boss அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.